இருக்காரு.
ம்.
அந்த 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 கொள்ளு பேரை வந்து பௌத்த மதத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான், திருண்டு இருக்கான். என்ன பண்ண சொல்றீங்க? என்னுடைய அக்காவுடைய ஒரு பேரை வந்து ஒரு பட்டியலத்து பெண்ணு கல்யாணம் பண்ணிட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கான்.
ம்.
என்ன பண்ண சொல்றீங்க? அப்புறம் இன்னொரு சகோதரருடைய பேரை வந்து பேத்தி வந்து ஒரு மலையாளியை கட்டிக்கிச்சு. எதில் சேர்த்த சொல்றீங்க? எல்லாமே இருக்குது என்கிட்ட. என்னுடைய மனைவியினுடைய தம்பி வந்து ஒரு வங்காள பெண்ணை கட்டிக்கிட்டான். ஒரு அண்ணன் வந்து ஒரு பிராமண பெண்ணை கட்டிக்கிட்டாரு.
ம். இப்படிதான் இருக்கு நம்ம.
எல்லாம் இருக்குது. எந்த ஜாதியில் என்ன சேர்த்துவீங்க? என்னோட முடிஞ்சு போச்சு ஜாதி.
சார், நான் அடுத்த கேள்வி அதான் கேட்கறதா இருந்தேன். இன்னைக்கு வந்து ஒரு சமுதாயத்துல வேற சமுதாயத்துல திருமணம் பண்றதே ஒரு மாதிரிய குறைவா தான் பாக்குறாங்க. கலப்பு திருமணத்தை இன்னும் தப்பா பாக்குற சமுதாயத்துலதான் இருக்கும். இந்த கலப்பு திருமணம் பண்றதுனால ஏதாவது பிரச்சனைகள் வருமா? இல்ல அதனால
என்ன வந்து உங்களுக்கு இடஒதுக்கீட்டில் எந்த ஜாதி எடுத்துக்குவேன்னு ஒரு தகராறு வரும், அவ்வளோதான். இடஒதுக்கீட்டை பற்றி அவ கவலைப்பட்டுக்கிட்டு சுற்றுற ஒரே ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தாங்க.
ம்.
தமிழ்நாட்டை தாண்டினாக்க எந்த ஸ்டேட்டாவது இடஒதுக்கீட்டை பற்றி கவலைப்படுறாங்களா பார்த்தீங்களா?
ம். ம்.
படிப்புங்கிறது வந்து செகண்டரியாக தான் வச்சுருக்காங்க அவங்க.
ம். ம். ம்.
அங்கெல்லாம் என்னன்னாக்கா படிச்சு ஒரு அளவுக்கு கம்யூனிகேஷன்.